கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்கிறேன்.
கன்னி தெய்வம் துணைப்பா. ஆ கெட்ட கனவு வந்துச்சுங்களா? என்னடா அந்த மாதிரி கனவும் எனக்கு ரொம்ப ரேரு தான். கனவு வந்து அவ்வளோக்கா வராது. வர சான்ஸ் இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. ஆனால் நல்ல கனவுகள் தான் வந்திருக்கு. கெட்ட கனவு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து பெட்ரோல் பங்க்குக்கு பெட்ரோல் போடுற போடுறதுக்காக போயிருக்காப்புல. போனோடனே அங்கே வந்து ஒருத்தவங்க வந்து நின்று, ஒருத்தவங்க வந்து எனக்கு கொஞ்சம் சொற்று வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்கள்ட்ட வந்து கேட்டாங்களாமா. உடனே இவங்க திரும்பி பார்த்துருக்காங்க. அவரு அவங்க அவங்க வந்து யாரு மாதிரி தெரியுதுன்னா, எங்கள் வீட்டுக்காரங்களோட அத்தை ஒருத்தவங்க சாமி கும்பிட்றேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க அவங்க சாயல்ல இருக்காங்க. அவங்க அவங்க பொண்ணு சாயல்ல இருக்கா மாதிரி இருக்கான். உடனே வந்து என்னடா இது, இது இப்படி வந்து துணி கேட்குறாங்க. சரிம்மா வாங்கிக்கலாமா, நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ப-, பங்க்ல பெட்ரோல் போட்டு இவங்க வந்துட்டாங்க. வந்து எனக்கு வந்து இதை வந்து ஃபோன் மூலியமா எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி நான் போனேன், அது வந்து என்னோட அ, அத்-, நம்ம, நம்ம அத்தையோட பொ-, அவங்க அத்தை மக மாதிரியே தெரியுது எனக்கு, அவங்கள மாதிரியே இருக்காங்க, உடம்புலேருந்து எல்லாமே அவங்கள மாதிரியே பார்க்கறதுக்கு இருக்கு, இந்த மாதிரி என்னட்ட அவங்க கேட்குறாங்க கேட்டாங்கன்னு சரி சரி நானும் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, எப்படி வந்து, ஆ, இன்ஸ்டண்ட்டாக வந்து எனக்கு இப்படின்னா இதெல்லாம் நான் கும்-, கன்ஃபார்மாக என்ன சூழ்நிலை இருந்தாலும் நான் வந்து இதை கும்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். டென் இயர்ஸாக கும்பிடுவோம், அது எத்தனை வருஷம் எல்லா எதாக இருந்தாலும் நம்ம கன்னியம்மா பார்த்துக்கிட்டோம், நம்ம இனிமே வந்து அந்த மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டிஸ் வேணாம் அப்படின்னு நான் கான்ஃபிடண்ட்டாக முடிவு பண்ணிட்டு இதில் இறங்கிட்டேன். ஆனால் இறங்குலேருந்து சின்ன சின்ன வீட்டுக்குள்ளேயே சின்ன சின்ன மனஸ்தாபம் வருது. அப்புறம் வந்து பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கும் எனக்குமே ஓரளவுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிட்டு தான் இருக்கும். சும்மா சின்னதாக ஏதாவது ஒரு, ஒரு சின்ன சின்ன மன் மனசங்கடம், அப்புறம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது. இந்த அடிக்கடி வந்து எனக்கு வந்து நம்ம கன்னிப்பதியில் வந்து எனக்கு ஏதோ ஒரு கெட்ட ஸ்மெல்லு வந்து ஒரு அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்குப்பா. ஆனால் அந்த மாதிரிலாம் எனக்கு இருந்ததே கிடையாது, இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லவே இல்லை. அதுதான் எனக்கு ஒரு ரொம்ப கொஞ்சம் சங்கடமாக இருக்குங்கப்பா. ஒரு வேளை வந்து இப்போ நம்ம நீங்கள் இது இதை பற்றிலாம் நல்லா விவரமாகவே சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து டக்குன்னு நீங்கள் கும்பிட்டுட்டு நீங்கள் விட்டிங் விடக்கூடாது, விட்டோம்னா அது வந்து நமக்கு பிரச்சனைகள் பிரச்சனைகள் ஆகும் அப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் நான் நீங்கள் நிறைய இதில் வந்து எனக்கு சொ நீங்கள் நமக்கெல்லாம் சொல்லியிருக்கீங்க.
இருந்தாலுமே எனக்கு வந்து என்னென்னா வேணவே வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நேத்தி கூட வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், வேணாம் இன்னும் அதெல்லாம் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் சுத்தமாக கிடையவே கிடையாது. நம்ம வந்து அம்மாவுக்கு சாமி கும்பிட்றோமா அதோட சரி, மற்றபடி இந்த துணிமணி எடுத்து வச்சு அதெல்லாம் பண்ணுறது எந்த இருந்தாலும் இனிமேல் செய்யவும் கூடாது. எனக்கு அது வேணாம் வேணான்னு தோணுது, அதனால் அதை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி முடிவு ஒரே மனசாக எல்லாமே முடிவு பண்ணியாச்சுங்கப்பா. ஆனாலுமே பாருங்கள், மனசு ஒரு மாதிரி சரியில்லை. அதாவது வழக்கத்தை விட எல்லாமே ஒரு சேஞ்சஸாகவே இருக்குது. அது ஒரு மாற்றம் தெரியுது. அது வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை எனக்கு உங்கள்கிட்ட கேட்டு இதுக்கு நல்ல ஒரு எனக்கு ஒரு நல்ல விளக்கம் கொடுங்கப்பா.
உங்களுடைய பதிவு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நிமிஷம் பேசியிருக்கீங்கம்மா, தெளிவாக கேட்டேன். நிச்சயமாக இளம் வயதில் இறந்தவர்கள், துள்ள துடிக்க இறந்தவர்கள், துர்மரணங்கள், இந்த மாதிரியான ஆன்மாக்களை நாம் வணங்கும் பொழுது நம்மளுடைய வீட்டில் அவர்கள் ஆட்கொண்ட பிறகு நாம் வேறு எதுவும் தெய்வங்களை வணங்கினாலோ இல்லை வேறு ஏதாவது கோயில்களுக்கு சென்று வந்தாலோ வீட்டிற்குள் குழப்பங்களை உண்டாக்கும், நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கும். நாம் நினைப்போம் நம்ம முன்னோர் தானே, நம்ம கும்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம். அவங்களும் உங்களை தப்பாக நினைக்க மாட்டாங்க. நம்ம பிள்ளை இந்த பூமியில் கிடந்து கஷ்டப்படணுமா, இதுவே நம்ம கூட வந்தால் இவ்வளோ ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஏன் இந்த வேதனைகளை நம்ம பிள்ளைகள் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர்கள் நம்மை அழைக்கிறார்கள். அவர்கள் பார்வைக்கு நம்மளை அழைக்கிறார்கள், நம் மீது பாசம் வைத்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஆனால் நம்மோடு பார்வைக்கு இந்த உலகத்தை விட்டு நாம் போகப் போகிறோம் என்று அர்த்தம். வாழ பிறந்த நாம் வாழ்ந்து முடித்து சென்றால் அது நீதி. வாழ பிறந்த நாம் வாழாமல் இடையில் சென்றால் அது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு காரியம். ஆகவே கன்னி தெய்வங்கள் என்பது நம்மை இந்த உலகத்தில் வாழ்வில் எல்லா நலமும் பெற்று வளமும் பெற்று வாழ வைப்பது தான் கன்னி தெய்வத்தின் கடமை. மற்ற ஆன்மாக்கள் அவரவர் இறந்த தேதியில் வழிபடுவதுதான் சரி. ஆடி மாதம் இதுவும் கன்னி தான் அப்படிலாம் எடுத்து வச்சு கும்பிடுவது சரியல்ல. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உங்கள் வீட்டில் ஒரு துர்மரணம் அடைந்தவரோ இல்லை முதியோரோ இல்லை இதுக்கு முன்னே நீங்கள் அவங்களுக்கு தீபமேற்றி சூடகம் காட்டி வழிபட்டிருந்தால் உடனடியாக அவர்களை அவரை விலக்கி வைத்துவிட்டு மற்ற தெய்வத்தை வணங்க வேண்டாம். நிதானமாக உங்கள் தெய்வத்திடம் கேட்டுவிட்டு அந்த ஃபோட்டோவோ இல்லை அவர்களுக்காக வைக்கப்பட்ட விளக்கோ தீபமோ இதையெல்லாம் தெய்வத்தின் துணையோடு அப்புறப்படுத்த வேண்டுமே தவிர எடுத்தும் கவுத்தோம் என்று அப்புறப்படுத்தினால் அவர்கள் கோபத்தோடு நம் இல்லத்திற்குள் நடமாட ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி கோபத்தோடு நடமாட ஆரம்பித்து விட்டால் நமக்கு பல இன்னல்களை ஏற்படுத்தி தந்து விடுவார்கள். ஆகவே அது ஒரு காரணம். இரண்டாவதாக, நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. காரணம், நீங்கள் மனதார உங்கள் கன்னி தெய்வத்தை நம்பி வழிபடுகிறீர்கள். உங்கள் கன்னி தெய்வத்தை நம்பி மனதார வழிபடும் பொழுது, அந்த கன்னி தெய்வத்தின் பார்வை உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது, அந்த கன்னி தெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வந்து வந்தும் போயும் இருப்பதனால் சில சேட்டைகள் உங்களை அடிக்க நினைத்தாலும் அவர்கள் தடுக்க முயற்சி செய்து தடுப்பார்கள். இருந்தாலும் கூட கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வைத்து வழிபடுவதுதான் நியாயமான ஒன்று. முறைப்படி எடுக்காத பட்சத்தில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு கன்னி தெய்வத்திற்கு ஒரு பிடிமானம் கிடைக்குமா என்றால் கிடைப்பது கடினம். மகிழ்ச்சி உறவே, எதற்கும் அஞ்சாதே, துணிந்து நில், உன்னோடு நம் கன்னி தெய்வங்கள் இருக்கிறார்கள். விரைவில் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வழிபட உன்னை மனதார வாழ்த்துகிறேன் அம்மா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிப்போம்.
கன்னி தெய்வம் துணைப்பா. அப்பா, ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, கன்னி தெய்வம் துணைப்பா. ஒரு பத்து வருஷமாக கும்பிட்டாலும்ப்பா, இப்போ இவங்களுக்கு இந்த இறந்தவங்களுக்கெல்லாம் அந்த ப பொங்கல் போது படைச்சி கும்பிட்டாலுமே அதுலலாம் எனக்கு வந்து எந்த இதுலேயும் திருப்தி இருந்தது கிடையாதுப்பா. அது கும்பிட்டனையே மக்கிய நாள் சண்டை வந்துடும் வந்துடும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை வரும், ஏதோ
கண்டிப்பாக அந்த மாதிரி ஆன்மாக்களை வணங்கும் பொழுது இல்லத்தில் பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். இது மட்டுமல்ல, நீங்கள் உங்கள் வீட்டில் கன்னி தெய்வத்தை வழிபட நினைக்கும் பொழுதும் இந்த இந்த மாதிரியான ஆன்மாக்கள் உங்களை கன்னி தெய்வத்தை வழிபடாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்யும். வீட்டில் தெய்வத்தை எடுக்கும் என்ற பிரச்சனை வரும். பைக்கில் போனால் தவறி விழுவாங்க. இப்படி பல காரியங்களை நான் பார்த்திருக்கிறேன். மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
ஒரு டெத்துக்கு நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு மக்கியானம் மக்கியானம் ஏதோ டெத்து நியூஸ் வரும், அதுக்கு நாங்கள் போவோம். ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல விதமான ஒரு நியூஸ் வராது. அது நம்ம நாங்கள் கும்பு கும்பிட்டுட்டு மக்கியானம் மக்கியானம் பார்த்தா ஏதாவது ஒரு ஒரு மனசங்கடங்கள் தான் நான் வந்து இது வரைக்கும் அனுபவிச்சிருக்கேன். பத்து வருஷம் கும்பிட்டேன்னு நான் சொல்கிறேன். ஆனால் வந்து அனுபவபூர்வமாக எனக்கு சங்கடங்கள் தான் நிறையா வந்திருக்கு.
பரவாயில்லாமா, உங்களுக்காவது சங்கடங்கள் தான் வந்திருக்கிறது. சிலருக்கு என்ன நடக்கும் என்றால் வாரி வாரி வழங்கி வளர்த்து விட்டுவிடும். அப்போ அவன் என்ன செய்வான், எக்காரணத்தை கொண்டு எந்த சாமியை சொன்னாலும் நம்ப மாட்டான். ஏன் முன்னோர்கள் வீட்டில் இறந்து போன இன்னார் இன்னார் தான் எனக்கு இவ்வளோ செல்வத்தை தந்திருக்காங்கன்னு சொல்லி அடம் பிடிப்பான். இப்படி நான் பல பேரை பார்த்துருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு இன்னல்களையே தந்து கொண்டிருக்கிறது என்பது அப்போ அதுவும் நல்லெண்ணத்தோடு உங்களிடம் பயணம் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. பார்க்கலாம், மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
நல்லது ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம கன்னியம்மாவை நான் வணங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன அதில் வந்து சொ அசைச்சிக்கவே முடியாதுங்கப்பா. அது வந்து கன்னியம்மா கன்னியம்மா மட் கன்னியம்மா கன்னியம்மா தான். சரிங்களாப்பா? அது
கண்டிப்பாக கன்னியம்மா கன்னியம்மா தான். கன்னியம்மாவுக்கு நிகர் எவ்வித நிகரான தெய்வமும் கிடையாது என்பதில் நான் நூறு சதவீதம் அடித்து கூறுவேன். நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த சாமியை பார்த்தாலும் சரி, அவர்கள் கூறக்கூடியது உன் வீட்டு குலதெய்வமாகிய உன் கன்னி தெய்வத்திற்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துவிட்டு என்னிடம் வா என்று தான் கூறுவார்கள். நான் பார்த்துக்கொள்கிறேன், உன் கன்னி என்ன செய்து விடுவாள், நான் சொல்வதை கேட்பாள், இப்படிலாம் பேசவே மாட்டாங்க. உலக தெய்வங்கள் வந்தால் உன் கன்னி தெய்வத்திற்கு கொடுத்துவிட்டு என்னை வந்து வணங்கப்பா என்று கூறிவிடுவார்கள். ஆகவே கன்னி தெய்வத்திற்கு நிகர் கன்னி தெய்வம் மட்டுமே என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்கள் ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
அதில் வந்து எந்த வித்தியாசமும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எனக்கு வந்து ஒரே முடிவாக நான் வந்து என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, எது ஆனாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி, நம்ம இந்த வாட்டி அதை நம்ம கும்பிடக்கூடாது. அவங்க என்ன தான் சோதிச்சாலும் பரவாயில்ல, நம்ம எல்லாத்துக்கும் தயாராகி நம்ம இனிமேல் கும்பிடக்கூடாது. இந்த வருஷம் நம்ம அம்மாவுக்கு கன்னியம்மாவை கும்பிட்றோமா, அதோட நம்ம நிப்பாட்டிக்கணும் அப்படின்னு அதில் நான் ரொம்ப முடிவாக ஒரே முடிவாக இருக்கேன்ப்பா.
வாழ்த்துக்களமா. நீங்கள் எப்போ அதை ஒரே முடிவு என்று கூறினீர்களோ அப்பொழுதே கன்னி தெய்வத்தின் பரிபூர்ணமான பாதுகாப்பு உங்களுக்கு கிடைத்துவிடும். எந்தவித பில்லி சூனிய ஏவல் சாத்தான்களாலும் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு அடுத்த ஒரு ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வம் துணைப்பா. அப்பா, நான் வந்து இடையில வந்து மாலை போட்டிருந்தேன். ஒரு மூணு வருஷம் வாராகி அம்பாளுக்கு வந்து நே வேண்டிக்கிட்டு மாலை போட்டிருந்தேன். இப்போ இந்த ஆடியிலேருந்து தானே நம்ம கன்னியம்மாவை நான் வணங்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து மூணு வருஷம் வந்து மாலை போட்டு.
அதாவது கன்னி தெய்வத்தை வழிபடுவதற்கு முன்பாக உலக தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக உங்களுடைய நேமிச காணிக்கைகளை எல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். மாலை போடலாம், வேஷம் போடலாம், அதெல்லாம் தவறே இல்லை. ஆனால் ஒரு கன்னி தெய்வத்தை முறைப்படி உங்கள் வீட்டிற்குள் எடுத்து வழிபட ஆரம்பித்து விட்டால் இந்த மாதிரியான விஷயங்கள் தேவையில்லை. ஆனால் நீங்கள் அந்த தெய்வங்களை வணங்கச் செல்லலாம், எல்லா கோயிலுக்கும் செல்லலாம், செல்லக்கூடாது என்பது இல்லை. ஆனால் தன் பிள்ளை தன்னை வருத்தி, தன் பிள்ளை சாப்பிடாமல், தன் பிள்ளை விரதம் இருந்து மாலை போட்டு வேஷம் போட்டு செல்வதெல்லாம் கன்னி தெய்வங்கள் விரும்புவதில்லை. ஆகவே உணர்ந்து கொண்டு வழிபடுங்கள், வாழ்வில் எல்லா நலமும் பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வம் துணைப்பா. வாராகி அம்பாளுக்கு வந்து ஒரு மூணு வருஷம் மாலை போட்டிருந்தேன்ப்பா. ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து மாலை போடுறதுக்கு வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருந்துச்சு. ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மாலை போடணும். அங்கே கோயிலில் கேட்டதுக்கு மாலை போ விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆனியில் வந்து ஆஷாட நவராத்திரின்னு வரும், அப்போ வந்து நீங்கள் மாலை போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்ட்டு நான் ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து வீடு எல்லாம் சுத்தம் பண்ணி வீடு க்ளீனாக எந்த வித எந்த வித அசுத்தமும் இல்லாமல் நான்வெஜ் எல்லாம் எதுவும் செய்யாமல் நாற்பத்தெட்டு நாள் விரதம்
எந்தவித அசுத்தமும் இல்லாமல், சுத்தம்னு சொன்ன மாதிரி இருந்து அசுத்தமும் இல்லாமல்.
இருந்து அந்த ஆணி பிறக்கிறச்ச போய் மாலை போட்டாச்சுப்பா. மாலை போட்டு தொடர்ந்து மூணு வருஷம் ஆஷாட நவராத்திரிக்கு கோயிலுக்கு போயிட்டு மாலை போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் நான் வீட்டில் சாப்பிடுவேன். அது வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டேன். தண்ணி கிண்ணி காஃபி டீ அது மாதிரி குடிச்சிப்பேன். போயிட்டு வந்து தான் சாப்பிடுவேன். நாற்பது விரதம் வந்து இந்த நவராத்திரியை நல்லா கொண்டாடிட்டு அப்புறம் மாலை கழட்டிடணும். இதே மாதிரி ஒரு மூணு வருஷம் விரதம் இருந்து மாலை போட்டு இருந்தேன்ப்பா. ஆனால் பாப்பா வந்து இப்போல்லாம் என்ன சொல்லும், ஏம்மா நீ வந்து மாலை போட்டுட்ருக்க, எதுக்கு தேவையில்ல அதெல்லாம் நீ பண்ணுறம்மா, எப்போ பெரிய பாப்பா சொல்லிக்கிட்டே இருப்பா, நீ வேணாம்மா, ஏம்மா மாலை போடுற, எதுக்கு மாலை போடுறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லும். என்னடி இப்படி சொல்லிட்டு இருக்க, புஸ்தகம் பிடிச்ச மாதிரி மாலை போ, நல்ல விஷயம் தானே, மாலை போட்டால் என்ன இப்போ, நல்ல விஷயம் தானம்மா, எனக்கு என்னமோ பிடிக்கலம்மா இது மாலை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை சொல்லும். சரி நான் அப்படி சமாதானம் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருந்ததா. இதில் வந்து என்ன ஒன்றுன்னு கேளுங்க, நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா இது நான் சா நான்வெஜ் நிப்பாட்டி மூணு வருஷம் ஆயிட்டுப்பா. அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்து நான்வெஜ் வந்து என்னன்னு தெரில, எனக்கு வந்து என் மனசுக்கா வேண்டாம், ரொம்ப நான்வெஜ்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவேன், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலுமே வந்து அந்த நாற்பது நாள் விரதம் இருந்துட்டு அப்புறம் மாலை போட்டுட்டு மாலை போட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அது நம்ம வீட்டுக்கும் நம்ம செய்யுங்கிற போதில் எனக்கு என்னமோ அது மூஞ்சில அடித்த மாதிரி வேணாம்.
மகிழ்ச்சிமா, நான்வெஜ்ஜுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்ல விஷயம்தான். ஆனால் நான்வெஜ்ஜை நீங்கள் தவிர்த்து விடுங்கள் என்று நான் கூற மாட்டேன். அது உங்களுடைய மன விருப்பம். என்னை பொறுத்தவரையில் உண்டு மகிழ்ந்து உறவாடி தெய்வங்களை வழிபடு என்பதுதான் என்னுடைய கோரிக்கை, என்னுடைய கோட்பாடும் கூட. ஆக பட்னி கிட, இப்படி இரு, அப்படி இரு, விரதம் இரு, அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடு, ஆனால் நல்ல விதமாக சாப்பிடு. அதுக்காக சாப்பிட சொல்லிட்டான்னு சொல்லி நிறைய பேர் உனக்கு என்ன ச குடிக்க தோணுதோ குடி அப்படின்னு சொன்னோடனே அப்போ சாராயமும் குடிக்கலாமோ அப்படிங்கிற ஸ்டைலுக்கு நிறைய பேர் போயிருந்தாங்க. இது அப்படி அல்ல. நல்ல காரியங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும், தீய எண்ணங்களை விட்டுவிட வேண்டும். ஒரு தெய்வ சக்தி நம்மளோட இருக்குது, ஒரு தெய்வத்தை நம்ம வழிபடுறோங்கிறச்சில உங்களுக்கு என்ன தோணுதோ அதுபடி போயிட்டே இருங்க. இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் எவ்வளோ பேசுகிறேன், நான் மாமிசம் சாப்பிடுவேனான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், நான் சாப்பிடுவேன். ஆனால் எனக்கும் இப்பொழுது சிறிது காலங்களாக மாமிசத்தை குறைத்து விட்டேன். வேண்டாம், ஏதோ அதை பார்த்தா வேண்டாம்ப்பா, வெறும் குழம்பு மட்டும் ஊற்றுங்க அப்படி சொல்லக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதுதான் சிறப்பே தவிர அடுத்தவர் சொல்லி நாம் அதை மாற்றணுங்கிறதெல்லாம் வேண்டாம். நமக்காக தோணணும், நம்ம இதை விட்டுறலாம், நாம் மாற்றலாம் என்று நமக்கு தோன்றினால் தாராளமாக நீங்கள் சைவ சாப்பாட்டிற்கு வரலாம். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வம் துணைப்பா. சரி சாப்பிட வேணாம்னு விட்டுட்டேன்ப்பா. விட்டு விட்டுட்டேன்னா உடனே அது அதே இப்படி கன்டினியூஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து மூணு முடிஞ்சு நாலு நாலு வருஷம் பக்கம் ஆயிடுச்சுப்பா நான்வெஜ் நான் தொடுறது கிடையாது.
தொடுறது கிடையாது. எல்லாம் வீட்டில் செஞ்சு கொடுப்பேன், எல்லாம் பண்ணுவேன். எனக்கு மட்டும் நான் தனியாக ஏதோ ஒரு குழம்போ ஏதோ வச்சுப்பேன். இல்லை தயிர் மோர் மிளகா அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ஓட்டிப்பேன். எனக்கு அந்த மாதிரி அந்த அந்த தாட்டே வராது. வச்சுக்கோங்க, அறவே விட்டாச்சு. முட்டை கிட்ட அந்த கேக்கு இது கூட நான் சாப்பிட இப்போ ரீசெண்டாக பாருங்கள், இப்போ வந்து நான் சன் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிள்ளைங்களுக்கு வந்து செய்கிறப்ப எது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த முடிவு பண்ணோம் பார்த்தீங்களா, நான்வெஜ்லாம் இந்த சாமி கும்பிடக்கூடாது, இறந்தவங்களுக்கு வந்து துணிமணியோ ஏதோ வச்சு படைக்கக்கூடாது, அவங்களுக்கு திதி நாள் போது தான் அவங்களுக்கு போய் ஏதோ ஒன்று செஞ்சு ஏதோ வந்து ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் போய் செஞ்சிருங்க, செஞ்சுட்டு அதோட நிப்பாட்டிக்கிங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி தான் மாம் மாமாவுக்கும் போய் திருவையாத்துல போய் உங்கள்கிட்ட நான் கேட்டிருந்தேன். நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து சூழ்நிலை காரணமாக எனக்கு லேட்டாக தான் பதில் கிடச்சிச்சு. இருந்தாலும் நான் வந்து கன்னி தெய்வம் துணைப்பா, எனக்கு லேட்டாக தான் பதில் கிடச்சி. இருந்தாலும் நீங்கள் சொ நீங்கள் சொன்னது மாதிரியும் போய் திருவையாறில் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா. கொடுத்துட்டு ரொம்ப ஹாப்பி தான், மனசுலாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த ஒரு சங்கடமும் இல்லை. நல்லா ஜாலியாக போய் கொடுத்துட்டு வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. கன்னியம்மாவும் ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்தான் பட்டாங்க. நீ இது செஞ்சது ஓகே தான் மாதிரி சந்தோஷம்தான் பட்டாங்க. அதை என்னால் உணர முடிஞ்சுதுப்பா. இதான் நீ வந்து நான்வெஜ்லாம் சாப்பிடாம இருந்த கொண்ட, இப்போ நம்ம இது அத்தை தானம்மா, அவங்க ஒன்றும் நினச்சிக்க மாட்டாங்கம்மா, நீ சாப்பிட ஆரம்பிக்கலாம்மா அப்படின்னு. அது என்னமோ தெரிலம்மா, எனக்கு வந்து அது வேணான்னு தோணுது. இப்போ நம்ம அத்தையை அத்தையை நம்ம கும்பிட்றோம், விளக்குக்கு வந்து என்ன ஊற்றணும் அதெல்லாம் என்னால் பண்ண அதெல்லாம் என்ன இதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு என்னமோ அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு எனக்கு தோணுது. அதனால் எனக்கு வேணாம். விடுறப்போ நேர்த்தி செய்கிறப்பெல்லாம் வந்து எனக்கு தோணுதுப்பா, லைட்டாக என் மைண்டுக்கு தோணுது, என்னடா அது என்னையே அறியாமல் நான் யோசிக்கிறேன், ஏன் இப்படி வந்து இப்படி தோணுது, இது வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தோணுனதே கிடையாதே, இவ்வளோ நாளாச்சு, நாலு வருஷம் பக்கம் ஆக போகுது, இது வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தோணவே இல்லையே, என்ன அதை நம்ம சாப்பிடணும், அந்த சிக்கன் ஸ்மெல்லு வந்து ஏதோ எனக்கு அந்த மூக்கு.
மகிழ்ச்சி அம்மா, ரொம்ப நேரமாக ஒரு கான்செப்டே பேசிகிட்டு இருக்கீங்க. மற்ற உறவுகளும் இதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆகவே உங்களுடைய சிந்தனையை நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் சைவத்திற்கு மாறிவிட்டால் அதை கடைபிடியுங்கள், அது உடலுக்கும் நல்லதுதான். ஆனாலும் கூட நான்வெஜ்லேயும் சத்து இருக்கிறது, ஆனால் அதையும் மிஞ்சி வெஜிடேரியனிலும் அதிக சத்துக்கள் இருக்கிறது. வாய் ருசி முக்கியமல்ல, உடல் தெம்புதான் முக்கியம் என்பதற்கு வெஜிடேரியன் ஒரு சான்று. மகிழ்ச்சியமாக மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கணிதமே துணை, கணிதமே துணை, கணிதமே துணை, கணிதமே துணை, கண்ணி சேவவே துணை.
அப்படி போடு.
கணிதமே
அருமையான ஒரு ஆடியோ. ஏதோ ஒரு குழந்தை கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறது. கூறும் பொழுது அதில் உள்ள ஒரு சந்தோஷத்தை பாருங்கள். இன்னொரு முறை அதை போடுகிறேன்.
துணை, கணிதமே துணை, கணிதமே துணை, கணிதமே துணை, கன்னி சேவவே துணை, கணிதமே துணை.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அன்பு செல்லமே, நிச்சயமாக அந்த கன்னி தெய்வத்தின் துணை உனக்கு கிடைத்து உன் வாழ்வு சிறப்பான ஒரு வாழ்வாக இருக்க உன்னை மனதார வாழ்த்துகிறேன். அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வம் துணை அண்ணா. நான் வந்து கேள்வி கேட்டதுக்கப்புறம் இப் மூணு பதிவு போட்டுட்டீங்க. அந்த இதில் நான் கேட்ட கேள்விக்கு பதில் எதுவும் வரலை. ஒருவேளை எல்லாரும் அதிகமாக கேள்வி கேட்டதுனால என்னது லேட்டாக வருமா, இல்லை என்னோட கேள்வி விடுபட்டுருச்சான்னு தெரியலை. அது கேட்குறதுக்காக தான் இந்த ஆடியோ அனுப்புகிறேன்.
வணக்கம்மா. நிச்சயமாக உங்கள் கேள்வி உள்ளே நான் டவுன்லோட் செய்து வைத்திருப்பேன். அந்த கேள்வி என்ன, எப்போ எப்படி வரும் என்று எனக்கு தெரியாது. ஆயிரக்கணக்கான கேள்விகள் இங்கே காத்திருக்கிறது. அனைத்து கேள்விகளுக்கும் நான் பதிலளிக்க வேண்டும். நிச்சயமாக உங்கள் கேள்விகளுக்கும் நான் பதிலளிப்பேன். காத்திருங்கள். அப்படி வரவில்லை என்றால் திரும்ப நீங்கள் அதே கேள்வியை கேட்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் எல்லா பதிவையும் பார்த்திருக்கிறீர்களா என்பதையும் யோசித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நிறைய கேள்விகளுக்கு நான் பதிலளித்திருக்கிறேன். உங்கள் கேள்வியும் அதில் இருந்திருக்கலாம், எனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக உங்கள் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பதில் என்னிடத்திலிருந்து வரும் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு இன்றைய பதிவிலிருந்து விடைபெற்று மீண்டும் நாளை அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவரும் கன்னி தெய்வத்தின் துணையோடு வாழ்வில் வளமோடு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.